ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சற்று முன்னர் நாடாளுமன்றத்திற்கு வருகை தந்துள்ளார். இந்நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மரியாதை அணிவகுப்பு, மரியாதை வேட்டு ஏதுமில்லாமல் ஆரவாரமற்ற முறையில் பாராளுமன்றத்திற்கு வருகை தந்துள்ளார். பாராளுமன்றத்தின் பிரதான வாயிலில் இருந்து சபாநாயகர் அசோக ரங்வல மற்றும் பாராளுமன்ற செயலாளர் நாயகம் ஆகியோர் ஜனாதிபதிக்கு மரியாதை செலுத்தி அவரை சபா மண்டபத்திற்கு அழைத்து சென்றனர். பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடரில் கன்னி அமர்விலே கொள்கை பிரகடன உரையை ஜனாதிபதி ஆற்றவுள்ளார். இதேவேளை பத்தாவது நாடாளுமன்றத்தில் முதற்கட்ட நியமனங்களின் பின்னர் கட்சித் தலைவர்களின் கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்படும் என சபாநாயகர் அசோக ரங்வல தெரிவித்துள்ளார். அதன்படி பிரதமர், எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட அனைத்து கட்சித் தலைவர்களும் இந்த கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்று சபாநாயகர் அறிவித்தார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.